ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இது அம்மனுடைய மூல மந்திரம். இந்த மந்திரங்கள் உச்சரிக்கும் போதே வந்து அம்பாள் முதல்ல கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விநாயகருடைய மந்திரங்கள் உச்சரிப்பது நல்லது. ஏன்னா அந்த ஆதிசக்தி தான் வந்து முதல் முதல் அவங்க உடம்புலேருந்து உருவாக்கி வந்து அழுக்கிலேருந்து எடுத்தவர் தான் விநாயகர். ஆனால் விநாயகர் வந்து வணங்கணும்னு சொல்லிட்டு அம்மாவே சொல்கிறாங்க. முதல்ல வந்து விநாயகரை வணங்குங்க, அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்கள் எல்லாமே வணங்க, அதனால தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அது சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து முதல்ல வச்சு தான் நம்ம வந்து, ஏன்னா அவர் வந்து உருவாக்கப்பட்ட தலையை வெட்டும் போது என்ன ஆகுதுன்னா அவருடைய யானை தலையை வந்து வச்சுருவாங்க. வச்சுருக்கும் போது அவர் வரம் வாங்குவார். வரம் கேட்கும் போது முழு முதற் கடவுள் இவர் தான். அவர் வந்து முதல்ல அவர் வணங்கிட்டு தான் மற்ற இது எல்லாமே வணங்கணும். அதான் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மந்திரங்கள்லாம் வந்து உச்சரிக்கப்படுங்க. அதுக்கப்புறம் உடற்கட்டு மந்திரங்கள். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகமென பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கலை கட்டினை சபையை கட்டு, சத்ருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங், ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இது உடற்கட்டு மந்திரம். இன்னொரு உடற்கட்டு மந்திரமும் சொல்கிறேன். ஓம் உமாமகேஸ்வரன் முன்னிற்க, பாதம் இரண்டும் பூமி தேவி காக்க, கணுக்காடு இரண்டும் கணபதி காக்க, தொடையும் முந்தியும் துர்கை காக்க, வயிறும் மார்பும் வயிர்வன் காக்க, கழுத்து புஜரமும் கதிர்வேல் காக்க, கண்ணும் புருவமும் காளி காக்க, முகமும் கபாலம் மும்மூர்த்தி காக்க, ஓம் உம் வம் சம் சிவசிவா கட்டு கட்டு, தேகமுழுதும் சங்கு சக்கரத்தால் கட்டு, பகைவர்களை கட்டு, பிசாசுகளை கட்டு, ஏவலை கட்டு, இந்திரன் முதல் ஈசானிய கட்டு, நான் தொட்ட மந்திரம் 8 திசை 16 கோலம் உன்வசமாக ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இது உடல் கட்டு மந்திரங்கள். இந்த கட்டு மந்திரங்கள் போட்டு தான் வந்து அந்த முனிவர்கள்லாம் உட்காருவாங்களாம் தவத்தில். ஏன்னா அவங்க வந்து காடு மலை இதெல்லாம் தாண்டி தான் போய் ஒரு தவத்தில் உட்காருவாங்க. தவத்தில் உட்காரும் போது என்ன பண்ணால் அந்த கட்டு மந்திரங்கள் போடும்போது என்ன ஆகுதுன்னா அவங்கள சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி வந்துருமா. அதுதான் தொடர்ச்சியாக உங்களுக்கு கட்டு மந்திரங்கள் போடுங்க, உச்சரிக்க பழங்கன்னு சொல்கிற காரணமே. அது பண்ணிட்ட பிறகு நீங்கள் உட்காந்து தவம் கிடக்கும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதையுமே பண்ண ஒரு ஈ எறும்பு கூட நம்மளை வந்து தீண்டாதுங்கிறது மந்திரத்துக்கு உண்டான பழக்கம். அதனால தான் மந்திரங்கள் அவங்க போட்டுட்டு தான் போய் உட்காருவாங்க. அந்த மந்திர கட்டு போடும் போதே அந்த விபூதியை வந்து சுற்றி தெளிச்சிட்டு நாலு பக்கம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மந்திரங்கள் சொல்லுவாங்க.
அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர். சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், ஐயப்பன் கோயிலுக்கு போனான்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காட்டு வழி போகிறதுக்கு முன்னாடி அங்கே எந்த ஜீவராசியிலும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டு போடுவாங்க. ஏன்னா அந்த மாதம் நம்ம வந்து மலைக்கு போகிறாங்கன்னு சொன்னால், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் நடைபாதையாக போனாங்களாம். நடைபாதையாக போகும்போது அந்த கட்டு மந்திரங்கள் போட்டுருவாங்க. கட்டு மந்திரம் போகும்போது எதையுமே தீண்டாதாங்க, எதையுமே வரக்கூடாதுன்ற ஒரு இது இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கட்டு மந்திரம் போட்டு தான் அந்த கோயிலை வந்து திறப்பாங்க. அந்த டைமில் தான் அந்த நடைபாதை பயணமாக வந்து ஐயப்பனை போய் சந்திப்பாங்க. அதுக்காக தான் இந்த கலியுகத்துக்கு வந்து மந்திரங்கள் சக்கரங்கள் தேவை. இது தேவர்கள் முனிவர்கள்லாம் அந்த ஆதி காலத்திலேயே கொடுத்துருக்காங்க. இந்த நமசிவாய மந்திரங்களாக இருக்கட்டும், பஞ்சாட்சர மந்திரமாக இருக்கட்டும், எல்லா மந்திரங்களும் வந்து தியானிக்க நம்ம வந்து பழகணும். உட்காந்து ஒரு மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அந்த மந்திரங்களை உச்சரிக்க பழகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேலைகள்லாம் தொடங்கணும். இன்றைக்கி மந்திரங்கள் யாருக்குமே தெரியாது, பாடல்கள் கூட கூட தெரியாது அந்த பாடல்கள்லாம். ஏன்னா அவங்க வந்து எண்ணற்ற பாடல்கள் எண்ணற்ற மந்திரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருமே தேவைப்படுது. ஏன்னா ஒரு பிரச்சனை வந்தால் அந்த கஷ்டங்கள் வரும்போது நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லும்போது நமக்குள்ளான பிரச்சனை அத்தனையுமே வந்து தீர்ந்து விடும் அந்த இடத்துல வந்து. அதனால் உட்காந்து சக்கரங்கள் மந்திரங்கள்லாம் கொடுக்குறோம், அதை எல்லாமே பயன்படுத்துங்கன்னு தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றா வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரு தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாய் அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவுரில் வாழ்வை அமுதீசர் ஒருவாமி அருள்வாமி அபிராமியே. இது 16 செல்வங்களும் இதில் வந்து ஒளிஞ்சிருக்கிறது. ஏன்னா அவ்வளவும் வச்சுருக்காங்க இந்த அந்த மந்திரங்களுக்குள்ளேயே வந்து 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்கிற மாதிரி. அதனால தான் வந்து பல விஷயங்கள் நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். மந்திரங்கள் சக்கரங்கள்லாம் பழகுங்க. இந்த மாசி மாதம் தேர் திருவிழா வழிபாடு தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மிகவும் சிறப்பாக இருந்தது. மாசி மாதம் 14ஆம் தேதி வந்து வியாழக்கிழமை தேர் திருவிழா வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. என்ன காரணம் கேட்டால் நம்மளுடைய பதிவுகள் வந்து நிறைய தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்தேன். அந்த தொடர்ச்சியான பதிவுகளை கேட்டு வந்து இது வரைக்கும் நாங்கள் இந்த இவ்வளோ கூட்டங்கள் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ கூட்டங்கள், எக்கச்சக்கமான கூட்டங்கள். நம்மளுடைய ஃபேன்ஸ் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்றது இப்போ தான் தெரிய வருது. பக்தி அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. எல்லாமே வேஷம் போட்டுட்டு வந்தாங்க. கஞ்சுலி வேஷத்துலேருந்து எல்லா வேஷமும் ஆட்டம் பாட்டம் மயான கொள்ள விட்டதுலேருந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த இடத்துல வந்து மயான கொள்ள விட்டாங்க. தேர் இடத்துலேயே வந்து விளைச்சல்லேருந்து எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் பழங்கள் எல்லாமே வந்து கொள்ள விடுவாங்க. காசுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இறைச்சிருப்பாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க கையில் என்னென்ன இருக்குதோ அத்தனையுமே இறைப்பாங்க. அம்மாவுக்காக வந்து நம்ம வந்து பங்கீடாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாழைக்காயிலேருந்து பழங்கள்லேருந்து நிறைய கொட்டை கொழுக்கட்டையிலேருந்து நிறைய பார்த்திங்கன்னா இறைச்சாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு. ஏன்னா விவசாயிகள் என்னென்ன இருக்குதோ விளைச்சல் இருக்குதோ, அம்மா இந்த வருஷம் எனக்கு வந்து மகசூலை கொடுமான்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கிட்டு அந்த மகசூலில் வரத்தையும் எடுத்து வச்சுருவாங்க. அம்மாவுக்காக தனியாக ஒரு பங்கை எடுத்து வச்சுட்டு எடுத்து வந்து கொட்டுவாங்க. அது மிளகாயிலேருந்து பார்த்தீங்கன்னா நவதானியங்கள், இப்போ நெல் எல்லாமே வரும் வந்து. அதான் மயான கொள்ளை விட்டது வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழாவிலையும் எல்லாமே கலந்துக்குவாங்க. அது எல்லாமே போடுவாங்க, தூக்கி போடுவாங்க. அத்தனை பேர்களுக்கும் அது வந்து மேலே படுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள். நாங்களே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பக்தர்கள் வந்து வேண்டுதலும் சரி, அந்த அளவுக்கு ஜனங்களும் வந்து அமாவாசை வழிபாடுகள் வந்து வந்து ஒரு பங்குன்னு சொன்னால் தேர் திருவிழா வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா 10 மடங்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அந்த 10 மடங்கு என்னென்னா அம்மாவுக்காக ஒரு திருவிழா நடத்துகிறோம். இந்த திருவிழாவில் வந்து நம்மளுடைய பங்கீடாக இருக்கணும். இந்த டைமில் வந்து நம்ம வணங்க வேண்டியதை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர நம்ம கேட்குற டைம் இல்லை. ஏன்னா வருஷம் ஃபுல்லாகவும் அம்மா கேட்டு வணங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்குமே கேட்டு வருங்க. ஒரு திருமண தடையாக இருக்கட்டும், ஒரு புத்திரமாக்கிய பாக்கியமாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனையோடு வந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் கேட்டு இருப்போம். இந்த தடவை வந்துன்னா திருவிழாவுக்காக நாம் வந்து அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும். இந்த டைமில் கேட்குறது இல்லை. அம்மா நான் இந்த வருஷம் வந்து உனக்கு நான் செய்கிறேன், இதுக்காக தான் வந்திருக்கேன், இதை தேரை வந்து இழுக்க போகிறேன், இழுக்கிறது அடுத்த வருஷம் எனக்கு வந்து பலன் கிடைக்கணும். நான் இந்த இடத்துல வந்து இப்போ கஷ்டத்தோடு வந்தேன், அடுத்த வருஷம் வந்து நல்லா இருந்துட்டு நான் வந்து தேர் இருக்கிற மாதிரி வரணும், அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுமான்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்கணும். அதுக்காக தான் வந்திருக்கிறது. பல லட்சம் பேர் வந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எங்களாலே உள்ளே போந்து வெளியில் வர முடியல, அவ்வளோ கூட்டங்கள். எல்லாமே அம்மனுடைய அருள் தான். இது என்ன கேட்டிங்கன்னா பல மாவட்டங்கள் பல ஊர்லேருந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. வெளி மாவட்டங்கள்லாம் வந்து அம்பாளுடைய முதல் சக்தி பீடம். அதனால் வந்து இப்போ தான் வந்து ஜனங்களுக்கெல்லாம் தெரிய வருது. ஏன்னா 51 சக்தி பீடங்கள் இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முதல் சக்தி பீடம், முதன்மையான தலம், இந்த கோயிலுடைய ஐதீகம் என்ன, பாரம்பரியம் என்ன, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா ஆதிசக்தியானது முதல் பிறந்தாங்க. அவங்க தான் வந்து லலிதா திரிபுர சுந்தரி சொல்லிட்டு 3 அவதாரம் எடுத்துட்டு படைத்தல் காத்தல் அழித்தல் வந்து 37 அவங்களே தான் செஞ்சாங்க முதல் இதில் வந்து. ரெண்டாவது தான் வந்து அடுத்த யுகம் திறக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன், 30 முக்கோடி தேவர்கள், 8000 ரிஷிகள் எல்லாரையுமே உருவாக்குறாங்க. அந்த ஆதிசக்தி தான் வந்து தக்கனுக்கு மகனாக பிறக்கிறாங்க. அந்த ஆதிசக்தி தக்கனுடைய பிரசுதாவுக்கும் தக்கனுக்கும் வந்து 60 பெண்கள். உலக உற்பத்திக்கு அவர் வந்து தச்சன் தான் காரணம். ஏன்னா அவருக்கு தான் வந்து 60 பெண்கள் வருது. அந்த 60 பெண்களும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மனம் முடிப்பார். 27 நட்சத்திரங்களை வந்து சந்திரனுக்கு கொடுப்பார். 27 நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரம், திருவாதிரை, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரங்கள் வந்து சந்திரனுக்கு கொடுக்குறார். அப்போ சிவனுக்கு வந்து மணமுடிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா தாட்சாயணி என்ற பெண்ணாக பிறந்து சிவனை நோக்கி வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க, தவத்தில் இருக்காங்க. தவத்தில் உட்காரும்போது தான் சிவனை வந்து மணம் முடிக்கிறாங்க. அப்போ வந்து தக்கனுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா அவருடைய சிவனுடைய உருவம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். அவருடைய உருவத்தை பார்த்து இவர் வந்து கொடுக்கறது சம்மதிக்க மாட்டார். அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழறது அவருக்கு பிடிக்காது.
அப்புறம் யாகசாலையில் வந்து அதாவது என்னன்னா தக்கன் ஒரு தடவை வந்து சிவனை பார்க்க போவார். அதாவது சிவனை பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா எதிர்க்க வந்து நந்தீஸ்வரர் இருப்பார். நந்தீஸ்வரர் என்ன பண்ணுவார், சிவனை வந்து நாங்கள் வந்து கேட்டுட்டு தான் அனுமதி கொடுக்க முடியும், இல்லைன்னா நீங்கள் போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நந்தீஸ்வரர் சொல்லுவார். நந்தீஸ்வரர் சொல்லும்போது நீ என்னடா எனக்கு கேட்கறது, என்னுடைய நான் போய் நேரடியாக உள்ளே போவேன் அப்படின்னும் போது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திடுவார். அது அசிங்கப்பட்டு வரும்போது தான் அவர் என்ன பண்ணுறாரு, தனது ஒரு யாகசாலையை நடத்துவார். அந்த யாகத்துக்கு வந்து சிவனை அழைக்கக்கூடாதுன்னு ஒரு யாகத்தை வந்து நடத்துவார். அப்போ யாகம் நடத்துனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தேவர்களுக்கு மூவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த அவிர்பாகம்னு சொல்லுவாங்க, பாகத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த யாகத்தில் வர்ற அத்தனையுமே வந்து எல்லாருக்குமே பயன்படுத்தணும், எல்லாருக்குமே பங்கிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே கூப்பிடுவார். அப்போ சிவனை மட்டும் கூப்பிட மாட்டார். அப்போவே சொல்லுவாங்க கூப்பிட்டு, ஐயா இதுமாதிரி கூப்பிடாம நீ நடத்தினா அந்த யாகம் வந்து எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க, இதனால் உனக்கு பிரச்சனை சந்திக்க போகிறேன்னு சொல்லும்போது அவர் அப்போவே சொல்கிறான், மமதையோடு சொல்கிறான் வந்து தட்சன், சிவனை அழைக்கலன்ற ஒரு காரணமாவது இருக்கட்டும், ஏன்னா வந்து யாருமே இது பண்ணல, நான் மதிக்க மாட்டேன், சிவனை மதிக்கவே மாட்டேன், நான் அவனை கூப்பிடணும்னு அவசியமே இல்லை, அப்படியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, சிவனை நான் எதிர்த்ததாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது அம்மாவுக்கு தெரிய வருது. ஈஸ்வரன் பார்வதி அதாவது தாட்சாயணி என்ற பெண்ணுக்கு தெரிய வருது. தன்னுடைய கணவனை வந்து கூப்பிடாமல் அழைக்காமல் மாமனார் வந்து செய்வது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு கேட்க போகிறாங்க. கேட்கறதுக்காக போகிறாங்க. போயிட்டு அப்பா இதுமாரி வந்து மருமகனை அழைச்சிங்க, அந்த யாகசாலையில் வந்து கூப்பிடுங்க, யாகம் நடத்தும் போது அவருக்கு பாகம் கொடுங்க, அவிர்பாகத்தை கொடுங்க, அவிர்பாகம் கொடுத்தாதான் வந்து இந்த இதுவானது யாகம் வந்து நிறைவு பெறும். நீ எதற்காக யாகம் நடத்துறியோ அந்த யாகம் வந்து நிறைவு பெறும்னா சிவன் இல்லாமல் அந்த யாகம் நிறைவு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை நானும் அழைக்கலை, உன்னையும் அழைக்கலை, உன்னை யார் அழைச்சாங்க, போ, உன்னையும் நான் அழைக்கலையே, நான் அழைப்பு விடுவித்தேன், நீ எதுக்காக வந்து கொண்டிருக்கிறாய், நீ வரவே தேவையில்ல, ரெண்டு பேருமே வர தேவையில்ல, போங்க அப்படின்றார். அப்போ தான் தாட்சாயணி என்ற பெண்ணானது என்ன பண்ணுறாங்கன்னா, இவனுக்கு அரக்க குணம் கொண்ட இவனுக்கு நான் மகளாக பிறந்ததே வந்து பாவமாக நினைக்கிறேன், அப்போ ஈஸ்வரன் என்னை தடுத்தார், நீ போகாதே, அங்கே வந்து அசிங்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி தடுக்கிறார். நீ போகாத, அவமானப்பட்டு தான் போவேன், அந்த இடத்துல போகும்போது யாகத்தில் வந்து அவன் வந்து அசிங்கப்படுத்த போகிறான், நீ போனீங்கன்னா இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு அவர் சிவன் சொல்லிடுவார். அப்படி இருந்தும் அசிங்கப்படும் போது என்ன பண்ணால், நான் தன்னுடைய கணவரை பேச்சை மதிக்காமல் இல்லை, நான் அப்பன் பேச்சை மதிக்கலான்னு வந்தேன், கடைசியில் வந்து அப்பனே இந்த மாதிரி இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு அரக்க குணம் கொண்டவன் மத்தியில் வந்து இந்த யாகத்தையே நடத்தக்கூடாதுன்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, அக்னி குண்டத்தில் போய் விழுந்துடுவாங்க, அந்த யாக குண்டத்திலே போய் விழுந்துருவாங்க. அப்போ தான் வீரபத்திரர் அனுப்புவார். இவர் வந்து சிவன் என்ன பண்ணார், இதுமாரி தாட்சாயணி போயிருக்காங்க, நீ போயிட்டு நீ போயிட்டு அது என்ன ஏதுன்னு பாரு சொல்லிட்டு தான் வீரபத்ரன் அனுப்புகிறார். வீரபத்ரன் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா இதை கண்டு என்ன பண்ணுறாரு, வீரபத்ரர் ஆக்ரோஷம் கொண்டு என்ன பண்ணுறாரு, அழிக்கிறார். வீரபத்ரருடைய இது என்னென்னா வந்து அந்த இடத்துல நல்லவங்க கெட்டவங்க யாராக இருந்தாலும் அழிச்சிடணும். அவருடைய கட்டளை அதுதான். ஏன்னா வந்து சிவன் அழைக்காத இடத்துக்கு எப்படி இவங்கெல்லாம் போகலாம்? மும்மூர்த்திகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விஷ்ணு, பிரம்மா, 30 முக்கோடி தேவர்கள் எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிறாங்க. எப்படி சிவனை அழைக்காமல் நீங்கள் எப்படி அதில் போய் கலந்துக்கலாம் சொல்லிட்டு எல்லாருமே அழிப்பார். பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெட்டுப்பட்டு துண்டுகளாக இருப்பாங்க. அவங்க யாகசாலையில் வந்து விழுந்துட்டாங்க. உடனே ஈஸ்வரன் வரார். ஈஸ்வரன் வந்து தான் என்ன பண்ணுறாரு, அந்த தட்சனுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்டோடைய தலையை எடுத்து தட்சனுக்கு வச்சுருவாங்க. ஆட்டோட தலையை நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவான். அப்புறம் வந்து ஆட்டோட தலையை வச்சுருவார். அதுதான் ஆட்டோட தலையை வந்து தட்சன் இருக்கும். அது எல்லாருக்குமே உயிர் கொடுத்துருவார். உயிர்களை கொடுத்து எல்லாருமே எழுப்புவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாட்சாயணி உடல் பகுதியானது எடுத்துட்டு ஆடுவார். அவர் ஆக்ரோஷமாக ஆடுறார். உடல் பகுதியை வந்து உடல் பகுதி ஆகும்போது தான் என்ன பண்ணார், மகாவிஷ்ணு வந்து இந்த கோலத்தை பார்க்கவே முடியாமல் என்ன பண்ணார்னா அந்த சங்கு சக்கரம் வச்சுருப்பார். அவருடைய கையில் வந்து வச்சுக்கிற சங்கு சக்கரத்தை வச்சு தான் அதை பல துண்டுகளாக்குவார். பல துண்டுகளாக்கும் போது தான் அது 51 சக்தி பீடங்கள். அந்த 51 சக்தி பீடங்களும் வந்து உருவானதுக்கு காரணமே என்னென்னா, இந்த பெண் சக்தியானது உலகம் முழுவாகவே இருக்கணும். ஏன்னா அம்மாவோடுக்கு வந்து ஈடு இணை இல்லாமல் எதுவுமே இருக்கக்கூடாது. அம்மாவோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். அம்மாவுக்காக தான் நிறைய பேர் வணங்கினாங்க தான் வந்து துர்கையாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், மாரியம்மாவாக இருக்கட்டும், எந்த அம்மானா இருந்தாலும் சரி, உலகெங்கிலும் அவங்களுடைய பரப்பு தான், அவங்களுடைய இதுதான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாரு, 51 சக்தி பீடங்களை உருவாக்குறார். அதான் சொல்லுவாங்க, சீர் வளரும் மலையனூர் வந்து 56 தேசம் எங்கன்னு இருந்தா. இங்கே வந்துட்ட பிறகு தான் 56 தேசத்துலேயும் அம்மா வந்து ஆட்சி இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே ஒரு ஒரு பிம்பங்களாக காட்சி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நீங்கள் வந்து பச்சை அம்மாவாக இருக்கட்டும், இல்லை வந்து எந்த அம்மானாக இருக்கட்டும், எல்லாம் இவங்களுடைய பிம்பங்கள் தான். இவங்களுடைய உருவங்கள் தான் மற்ற எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுதான் 51 சக்தி பீடங்கள். இது முதன்மை தலம். அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து சிவன் வந்து எடுத்துகிட்டு சுத்தும் போது அவர் விழுந்துடுது. அதை எல்லாத்தையும் பொறுக்கி தான் என்ன பண்ணுறாரு, விழுந்த மிச்ச பாகங்கள்லாம் எடுத்து என்ன பண்ணுறாருன்னா, இது அசி கரைக்கிறதுக்காக தான் கங்கையில் போயிட்டு வந்து அசியை கரைப்பார். அசி கரைச்சி புதுசாக ஒரு உற்பத்தி ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே யோசனை பண்ணுறாங்க, சிவனுடைய கோலத்தை பார்த்து இவருக்கு மறுபடியும் வந்து ஒருத்தரை வந்து பிறந்து வளர்ந்து அவங்கள வந்து திருமணம் முடிக்கணும், சிவன் தனியாக இருப்பது சரியல்ல, இவங்களுக்கு எதனா ஒரு இது ஆகணும் தான். அப்புறம் தான் வந்து அங்காளம்மனாக பிறக்கிறாங்க. பருவதராக உஜகோல மீனவர் பெண்ணாக பிறப்பாங்க. மீனவ பெண்ணாக இருந்து மறுபடியும் திருப்பி அவர் வந்து அவங்களுடைய யாக பூஜையில் இது பண்ணுவாங்க. அவங்கள வந்து ரொம்ப அவங்க மந்திரங்கள் அந்த மாதிரி தியானிப்பாங்க. தியானம் பண்ணும்போது சிவனை திருப்பி வந்து மனம் முடிக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மன் சிவன் என்பது மூணாவது பிறவி. அந்த மூணாவது பிறவியில் முதல் 51 சக்தி பீடங்களில் இதுதான் மேல்மலையனூர் முதல் சக்தி பீடமாக இருந்துகிட்ருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் அந்த கதைகள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த கதைகள் கேட்கணும். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம புராணங்கள் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தில் இருந்துகிட்ருக்கோம். எவ்வளோ பக்தர்கள் பாருங்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. அம்மனுடைய இது தெரியும், பவர் என்னன்றது தெரியும். ஏன்னா மாதம் மாதம் அமாவாசைக்கு வந்திருப்போம், கொஞ்சம் தாலாட்டு வழிகள்லாம் பார்த்துருப்பீங்க. அமாவாசைக்கு இந்த தேருக்கு வந்து எவ்வளோ கூட்டங்கள் வந்திருக்காங்க, அந்த லட்சோப லட்சம் மக்கள். எல்லாருக்குமே நமக்கு உண்டான கஷ்டங்கள் வந்து அம்மாவில் தான் தீர்க்க முடியும்னு சொல்லிட்டு இந்த எல்லையில் வந்திருக்காங்க. பல மாவட்டங்கள் பல ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. அது எந்தெந்த ஊர்லேருந்து யார் யார் வந்தாங்கன்றது எங்களுக்கே தெரியாது. பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள், நிறைய போலீஸ்காரங்களாம் டியூட்டி போட்டிருந்தாங்க. எல்லா மாவட்டத்துலேயும் வந்திருந்தாங்க. அவங்களாம் வந்து நம்ம வந்து ரொம்ப நன்மை தெரிவிக்கணும். ஏன்னா வந்து இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் அவங்களும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பாதுகாப்பாக மக்களுடைய பாதுகாப்பு தேவைன்னு சொல்லிட்டு சுற்றி எல்லாருமே நிற்கிறாங்க. ஏன்னா வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இது சாதாரண ஒரு கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராமத்து கோயில், கிராம கோயிலில் இது ஒரு கோயில் தான். ஏன்னா அது ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் சுற்றி இருக்கிற மக்கள் தான் வந்து இந்த இடத்துல வந்து குவிஞ்சிருவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அம்மாவுடைய புகழானது தெரிய வருது, அம்மாவுடைய சக்தியானது தெரிய வருது. பார்த்திங்களா எவ்வளோ பேர் கொல்ல விட்றாங்க பாருங்கள். அந்த இடத்துலேயே வந்து அப்படியே கொல்ல விடுவாங்க, பூவால் வந்து இது பண்ணுவாங்க, கொழுக்கட்டை எல்லாமே வந்து அவங்க கையில் என்னென்ன விளைச்சல் இருக்குதோ அத்தனையுமே வந்து தேர் மேலே எடுத்து அடிச்சுட்டே வருவாங்க. அங்கேருந்து தேரானது அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அவன் வந்து மக்கள் அத்தனை பேரும் இவ்வளோ கூட்டங்கள் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சக்கரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா கவுரு வச்சு வச்சு தான் சங்கிலி போட்டு தான் வந்து சங்கிலி தூரத்தில் இருக்கும், நடுவில் வந்து கேப் இருக்கும். இந்த தடவை கேப்பே கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டங்கள் எங்களுக்கே இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. மக்கள் வந்து அவ்வளோ வந்துட்டுருக்காங்க, அவ்வளோ பேரும் இழுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசைக்கு ஊஞ்சலுக்கு கிட்ட போவோமா அப்படின்னு நினச்சவங்க இன்றைக்கி வந்து அம்மாவே நம்ம வந்து தேரோட வடிவத்தில் இருக்கிறாங்க. அம்மாவை நம்ம எப்படியாவது பிடிச்சி இழுக்கணும், இந்த சங்கிலியை வந்து தொட்டு இழுத்தா நமக்கு வந்து நல்ல பாக்கியம் கிடைக்கும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு தெய்வ பக்தியானது அதிகப்படுத்தின்னு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக போச்சு. எல்லாருமே வணங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆக்ரோஷம், சத்தம். அம்மாவை இழுக்கும்போது ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அங்காளம்மா அங்காளம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க, கரகோஷம் அந்த அளவுக்கு. அதெல்லாம் எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து அம்மாவுடைய சக்தியானது இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தெரிய வருது. அவங்களுக்கு வந்து போனவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த மலையனூரில் வந்து போனவங்களுக்கு மாற்றங்கள் என்னென்ன நடந்தது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரிங்க நான் இந்த பிரச்சனைக்காக வந்தேன், இந்த பிரச்சனை எனக்கு நிச்சயமாக அம்மா வந்து எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க, நேர்த்தி கடன் இருக்குது, நாங்கள் நேர்த்தி கடன் செலுத்த வர்றோங்க, அப்படியே வந்தால் ஐயா உங்களையும் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களாம் நாங்கள் நிச்சயமாக அம்மாவுடைய என்ன நினச்சிட்டு வந்தீங்களோ அதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அம்மா கிட்ட வந்து. அதில் தான் பல லட்சம் பேர் வந்து இந்த இடத்துல வந்திருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தையின்மையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களோ அந்த நிச்சயமாக அம்மாவுடைய வந்து உங்களுக்கு வந்து காட்சியை வந்து நிச்சயமாக தருவாங்க. அம்மா பேசுவாங்க, அதை பேசுகிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களுடைய பாஷைகள்லாம் வந்து.
ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணணும்னா நிறைய இருக்குது. அது மற்றவர்கிட்டையும் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என்னை படிக்கணும்னு நினைக்கும் போது அம்மாவை தான் நினச்சிட்டு இருப்பேன். ஒரு டைம் வந்து பார்த்தா எனக்கு வந்து சீட்டு கிடைக்காம நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். சீட்டுக்கு போகணும், ஏன்னா ஒரு டிப்ளமோ மெக்கானிக்கல் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே அருள்வாக்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து நீ போவாத, உன்னை தேடி சீட்டு வரும், இன்னும் ஒரு வாரத்தில் உன்னை தேடி சீட்டு வரும், நீ போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் அந்த இப்போ காலேஜ் நடத்தக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்தாங்க, கோயிலுக்கே வந்தாங்க. சாமி கும்பிட்டு அவங்ககிட்ட பேசணும். வந்து நீங்கள் வாப்பா வந்து சீட்டு எடுத்துக்கங்க, நீங்கள் தேவையானதை படிச்சிங்கன்னாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்குள்ளே நடந்த விஷயங்கள் அத்தனையுமே வந்து அம்மா கொடுத்தது தான். நான் வந்து எதையுமே வந்து ஒளிமறைவு இல்லாமல் சொல்லுவேன் எங்கே போனாலும். ஏன்னா வந்து அம்மாவை இன்னி வரைக்கும் நான் வந்து அதிகமாக விரும்பி அம்மா கிட்டே கேட்காத விஷயங்களே இல்லை. எனக்கு அத்தனையுமே கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நான் செயல்பட்டுட்ருக்கேன். அதனால் அத்தனை விஷயங்களும் அம்மா தான் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை உனக்கு முக்கியமாக வைங்க. அது அம்மாவே நிச்சயமாக தீர்த்தி வைப்பாங்க. என்ன பிரச்சனைக்கு வந்தாங்களோ அந்த பிரச்சனையை முக்கியமாக வந்து வைக்கணும். அவங்களால தான் அதை தீர்க்க முடியும், வேறு யாராலும் தீர்க்க முடியாது. ஒரே வருஷங்கள் 12 மாதங்கள் வந்து நீங்கள் வந்து போனாவே போதும். 12 அமாவாசைக்கு வந்து போய் இந்தமாரி மாசி தேர் திருவிழா கலந்துக்கிட்டீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். எவ்வளோ பிரச்சனைங்க மத்தியில் இருந்தவங்க கூட அவங்க வந்து இந்த இடத்துல வரும்போது நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் இவ்வளோ பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்கள எல்லாமே நீங்களே கேட்கலாம், இவ்வளோ பேர் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு என்ன பயனடைஞ்சீங்க, என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்கலாம். கேட்கும் போது அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்திருக்குங்க, இந்த இடத்துல வந்து நான் இந்த மாதங்கள் வந்திருக்கேன், இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், இந்த ஊர்லேருந்து வந்து இந்த மாதிரி எனக்கு நடந்தது, அதனால தான் இந்த அம்மா கிட்டே வந்து நான் மாதம் மாதம் அமாவாசையானால் வந்துக்கிட்டு இருக்கேன், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ புதுசாக வரவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா 3 மாதம் வந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு சில இதுக்காக கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மாவுக்கும் அவங்களுக்கு உள்ள தொடர்பு என்ன? ஏன்னா 3 மாதம் 3 அமாவாசை தொடர்ச்சியாக வரும்போது அவங்களுக்கு பலன் தரும். அது இல்லாத பலன் தரும்னா வந்து தூங்கக்கூடாது. அந்த ஒரு நாளாவது அவங்க தூங்காமல் கொள்ளாமல் இருந்து அவங்களுடைய மந்திரங்கள் இல்லை என்ன பிரச்சனைக்கு இருங்க அந்த பிரச்சனையை கூட சொல்லலாம். மந்திரம் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு மந்திரங்கள்லாம் உச்சரிக்க பழக்கம் இல்லைங்க அப்படின்றவங்க வந்து அவங்க என்ன பிரச்சனைக்காக வந்தவங்களோ, என்னுடைய பையனுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் திருமணம், குழந்தை பாக்கியம் வேணால் குழந்தை பாக்கியம், அதை நினச்சிக்கிட்டே நம்ம தொடர்ச்சியாக அங்கே மந்திரங்களை உட்காந்த முடியும். அம்மா எனக்கு குழந்தை பாக்கியம் உருவாகணுமா, இந்த வருஷமாவது குழந்தை பாக்கியம் உருவாகி இந்த இடத்துக்கு வந்து நான் இடைக்கிடை காணிக்கையாக செலுத்துகிறேன், இல்லை வந்து அக்னி சட்டி ஏந்துறேன், இல்லை கஞ்சுலி வேஷம் போடுறேன், என்ன பிரார்த்தனை இருக்குதோ அந்த பிரார்த்தனைக்கு நேர்த்தி கடனாக செலுத்துகிற மாதிரி வேண்டிட்டு தொடர்ச்சியாக வேண்டிகிட்டே வரணும். நீங்கள் என்ன மந்திரங்கள் சொன்னாலும் சரி, எனக்கு மந்திரங்கள்லாம் சொல்ல தெரியாதுன்ற கூட வந்து உட்காந்து அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பூஜைகள் வழிபாட்டு முறைகள் பார்த்தீங்கன்னா பூ எடுத்து வந்து உங்கள் உட்காந்து கட்டலாம். உட்காந்து கட்டும் போது நம்ம மனசில் வேண்டிக்கிட்டே கட்டணும், இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த அதேமாதிரி எலுமிச்சம்பழம் கோக்கும் போதும் சரி, 108 எலுமிச்சம்பழம் வாங்குறீங்கன்னு சொன்னால் அதை உட்காந்து கோத்து, அதை ஏன்னா அம்மாவுக்காக சாத்தப்படுது. நீங்கள் எதுவுமே உங்கள் கையால் கட்டுறது எத்தனையுமே வந்து அம்மாவுடைய கழுத்தில் போய் விழும்போதே அதனுடைய பலன் தரும்.
ஏன்னா இன்றைக்கி பொருட்காட்சியாக பார்க்காதீங்க. அம்மாவை வந்து ஏதோ ஒரு தேங்காய் கடையில் போய் வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பிடிச்சிட்டு உடனே கிளம்புறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உட்காந்து உங்கள் கையாலே கோக்கணும், உங்கள் கையாலே செய்யணும். இன்றைக்கி விளக்கு போகிறத கூட மாவு விளக்கு எடுத்துகிட்டு வந்து மாவு விளக்காக செஞ்சு அதில் வந்து இது பண்ணி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றணும். எலுமிச்சத்தை பழத்தை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி ஏற்றணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே வந்து செயல்முறை கொண்டு வரணும். எதையுமே வாங்கிட்டு வந்து செய்யக்கூடாது. அப்படியே உட்காரணும். உட்காந்து இந்த மாதிரி இருக்குதுமா சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாகவே உட்காந்துருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி இல்லை. வர்றவங்க எல்லாருமே ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்காங்க. வந்தவொடனே உடனே சாமி தரிசனம் பார்த்தோமா போனோமான்னு இருக்கிறாங்க. இல்லை கூட்டம் அதிகமாக இருந்தால் உடனே கிளம்பிடுறாங்க. எவ்வளோ பேர் 100க்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்களே அமாவாசை அன்னைக்கு 100க்கு 20 பேர் மட்டும்தான் சாமி தரிசனம் பார்க்குறவங்க. 80 பேர் சாமி தரிசனம் பார்ப்பது கிடையாது. வெளியே இருந்து ஊஞ்சல் தாலாட்டு பார்த்துட்டு போகிறீங்க, தவறு இல்லை. நாங்கள் வந்து ஊஞ்சல் தாலாட்டு பார்க்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வந்துட்டோம்னா 2 மாதம் நம்ம வெளியிலேருந்து ஊஞ்சல் தாலாட்டை பார்த்துட்டோம். இந்த ஒரு மாதமாவது அம்மாவை வந்து நேரடியாக பார்க்கணும். அம்மாவை முகத்தை நான் நேரடியாக பார்க்கணும். இது எங்கேயுமே கிடைக்காது. எல்லா கோயிலிலும் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்தே சாமி தரிசனம் பார்க்க முடியும். சிறப்பு தரிசனம் மட்டும்தான் உள்ளே போய் கிட்டத்தில் மூலஸ்தானத்தில் நிற்பாங்க. மற்றவங்க எல்லாருமே வெளியிலேருந்தே சாமி தரிசனம் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடலாம். நானும் பல கோயில்களுக்கு நான் சென்றிருக்கிறேன். மாலை போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் வருவோம். அப்போல்லாம் பார்த்துருக்கேன் எல்லா கோயிலையுமே. ஆனால் இந்த கோயில் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ தான் லட்ச ரூபாய் செலவு பண்ணாலும் சரி, ஒரு சின்ன ஒரு கேப்பு தான் இருக்கும். 2 பேர் 3 பேர் தான் பார்த்துட்டு போக முடியும். அற்புதமான இடம். மற்ற எல்லா இடத்துலையும் இல்லாதனாலும் இதுக்கு வருங்காலையிலும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் தான் குவியும். ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாம் முக்கியமாக புதுசாக வரவங்க யாருமே வராதிங்க. தயவுசெய்து வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். என்ன கேட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து இடிபடுவீங்க. மக்களோட மக்களாக சேர்ந்துட்டு உள்ளே போய் பார்க்கும்போது என்ன இப்படி இருக்குதுன்னு நினச்சி இது வருத்தப்படுவீங்க. அதனால் வர்றவங்க ஃப்ரீயாக வாங்க. ஃப்ரீயாக வந்து அம்மா கிட்ட நேர்த்தி கடன் செலுத்துங்க. அப்புறம் மக்கள்லாம் இழுத்துட்டு இருக்காங்க. தேரானது நவுந்து கொண்டு இருக்கிறது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மாவுடைய லீலைகள் நிறைய இருக்குது. அது வந்து தெய்வ சக்தியை உணர்ந்தவங்க மட்டும்தான் இந்த இடத்துல வர முடியும். தெய்வ சக்தி இல்லாதவங்க இந்த இடத்துக்கு வரவே முடியாது. மக்கள் நாமெல்லாம் இழுக்க மாட்டோமான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இழுக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா வந்து இங்கே கோயிலுடைய அம்சம் என்ன? ஏன்னா வந்து புத்த சுற்றி இருக்குது. புத்த சுத்தினாவே என்ன சொல்லுவாங்கன்னா, புத்த சுற்றினா உங்கள் பித்து நீங்கும் என்பது ஐதீகம். அதனால தான் புத்த சுற்றி வந்து அம்பாள் தரிசனம் பார்க்கணும். இன்றைக்கி 100க்கு 20 பேர் தான் சாமி தரிசனம் பார்க்குறவங்க இருக்காங்க. 80 பேர் வெளியிலேருந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுவும் வந்து 3வது அமாவாசை வரைக்கும்னு சொன்னால் நிச்சயமாக உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்தே தீரணும். அது கட்டாயம். 2 மாதம் வெளியிலேருந்து ஊஞ்சல் தாளாட்டு பார்த்துட்டீங்க. 3வது அமாவாசையாக இருந்தது நின்று பரவாயில்ல, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் அம்மனுக்காக தானே காத்துட்ருக்கோம். அம்மாவை நீங்கள் காத்துட்டு இருந்தால் அம்மா உங்களுக்காக ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை செய்வாங்க.
நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து கடந்த பாதைகள்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அம்மாவுக்காக நான் என்ன எடுத்து செய்கிறேன்னா உடனே என் கைக்கு அடுத்த நிமிஷமே வந்து சேர்ந்துடும். நான் இன்றைக்கி செய்யணும்னு விருப்பப்பட்டு செய்யும்போது அடுத்தது என் கைக்கு வரும் அது எல்லாமே. அப்போவே நினைப்பேன், அம்மாவுக்கு நமக்கு உள்ள தொடர்பு என்ன, அம்மாவை ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க, நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் ஆரவாரமாக பார்த்துட்ருக்காங்க. அம்மா வந்து இழுத்துட்டு வராங்க. எல்லாருடைய சக்தியும் அம்மா கிட்டே இருக்குது. அம்மா நினச்சா ஒரே நிமிஷத்தில் உங்களை வந்து லைஃப்பை எல்லாத்தையும் சேஞ்சஸ் பண்ண முடியும். இன்றைக்கி கலியுகத்துக்கு கண் கண்ட நாயகியாக இருந்துகிட்ருக்காங்க அம்மா வந்து. அம்மாவை நீங்கள் பிடிச்சிங்கன்னா தான் நம்ம வந்து எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து நல்லபடியாக வாழ்க்கை நடத்த முடியும். இந்த 13 நாளும் மாசி மாதம் வரன்ற 13 நாளும் 13 அமாவாசை மாதிரி தான். ஏன்னா ஒரு நாள் தான் நீங்கள் மூஞ்ச தாலாட்டு பார்த்துருப்பீங்க. 13 நாளும் அம்மா வந்து வெளி உலகத்துக்கு வருவாங்க. ஊர் உலகம் எப்படி இருக்குது, கலியுகம் எப்படி இருக்குன்ற மாதிரி. அதனால் அத்தனை பேருக்குமே காட்சி கொடுக்குறாங்க. நீங்கள் வராட்டாலும் சரி, அம்மா வந்து வெளி உலகத்தை எல்லாத்தையும் பார்க்க வந்திருப்பாங்க. எல்லா கோயில்களும் சிறப்பாக செய்வாங்க. அதனால் முதல்ல வந்து அங்காளம்மனுக்கு முதல்ல செஞ்சுட்டு தான் அந்தந்த கோயிலையும் செய்வாங்க. எல்லா ஒரு கோயில்களையும் செய்வாங்க. பக்தர்கள் அனைவரும் அந்தந்த இடத்துல கடந்துங்க வந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூசாரிகள், சாமியார்கள், அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்களாம் இங்கே நிறைய பேர் வந்துருப்பாங்க. எல்லாமே பம்பை செட்டு, ஆட்டம் பாட்டம் எல்லாமே. ஏன்னா அம்மாவை சந்தோஷப்படுறது நம்மளுடைய பங்கீடாக இருக்கட்டும் சொல்லிட்டு தான் நிறைய பேர் செலுத்துவாங்க. இங்கேருந்து அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க அவங்க திருவிழாவும் அந்தந்த ஊரில் நடத்துகிறாங்க. இங்கே மயானக்குள்ளே வர்றது சிறப்பாக இருந்தது. அது தீமிதி திருவிழாவும் சிறப்பாக இருந்தது. தேர் திருவிழா. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து தெப்பலில் வந்து அம்மா ஊரில் வருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த காப்பு கலைக்கிற திருவிழாவும் சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து மலையனூருக்கு வந்து போனவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் மாற்றங்கள் நிறைய நடைபெற்றது. அதனால தான் இவ்வளோ பேர் கூட்டங்களும் கலந்துக்கிட்டாங்க. புதுசாக வரவங்க நிச்சயமாக உங்களுக்கும் மாற்றத்தை தருவாங்க. அமாவாசையானது தொடர்ச்சியான வாங்க, அமாவாசை வழிபாடுலாம் கடைபிடிங்க. நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையெல்லாம் கடைபிடிச்சுவாங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.